ரப்பி நீ உதவி செய் இறைவா நீ எனக்கு உதவி செய் உன்னை நினைவு கூறுவதற்காக ஒ உனக்கு நன்றி செலுத்துவதற்காக நல்ல வணக்க வழிபாடுகள் செய்வதற்காக என்ன புரிகிறது இந்த பிரார்த்தனையில் இருந்து நாம அல்லாவிற்கு நன்றி உள்ளவர்களாக மாற முடியாது அல்லாஹுவின் உதவி இல்லாமல் அல்லாவுடைய சூதல்லாஹு செல்லம் சொன்னார்கள்

எந்நேரமும் அல்லாஹ் கொடுத்த அழு கொடைகளுக்கு அல் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று அல்லாஹை புகழ்ந்து கொண்டே இருங்கள் அல்லாஹ் கொடுத்தது என்று மக்களுக்கு வெளிக்காட்டுங்கள் சொல்லுங்கள் எடுத்துச் சொல்லுங்கள் வெளிப்படுத்துங்கள் செய்து காட்டுங்கள் வெளிப்படுத்தியன் இறைவன் எனக்கு கொடுத்தது என்று சொல்லுங்கள் அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான் அல்லாஹ் பொருந்தை கொள்கிறான் அது மட்டுமல்ல ல இன் சகருத்தும் ல அசீது நக்கும் நன்றி செலுத்தினால் அல்ல அதிகரித்துக் கொண்டே செல்லுகிறான் சுபான் என்பிருக்கிறேன் அவர்களே தொழுகுங்கள் நோன்பு உயுங்கள் நல்ல அமல்களை அதிகமாக செய்யுங்கள் அல்லாவிற்கு முன்னால் அடிமையாக நன்றி உள்ளவர்களாக நில்லுங்கள் அல்லாவிற்கு மாறு செய்து நன்றி கெட்டவர்களாக மாறிவிடாதீர்கள் அல்லாவிடத்திலே எப்படி ரசூல் செல்லு வளைவ செல்லும் அந்த து சொல்லி கொடுத்தார்களோ அந்த து நமக்கும் செல்லும் சொல்லி இருக்கிறார்கள் என்று ஒவ்வொரு துலகிக்கு பிறகும் தவறாமல் மறந்து விடாமல் அல்லாஹும் இந்த அல்லாவிடத்திலே மனமுருகியவர்களாக கேட்டு இறைவனே எங்களை நீ நன்றி உள்ள அடியார்கள் பெ அடிய நன்றியுள்ளார்களில் எங்களையும் அல்லாஹ் விடத்திலே அவன் கொடுத்த அருகொடைகளை நினைத்து நன்றி செலுத்தி வாழுங்கள் அல்லா வாழ்க்கையிலும் மறு உலக வாழ்க்கையிலும் சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் கொடுப்பதாக அவர்களுக்கு வாக்களிக்கிறான் சிறந்த வாழ்க்கை அவர்களுக்கு இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான் அப்படிப்பட்ட சிறந்த வாழ்க்கையை அடைவதற்கு அல்லாஹ் எனக்கும்